அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மார்ச் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:05:44 அடிப்படையில் மார்ச் ஃபியூச்சர் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி வந்து 22,441க்கு வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போ இதனை நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறத நம்மளுக்கு தென்படுகிறது. ஏனென்றால் நேற்றைய லோ நேற்றைய ஹை இந்த இரண்டுக்கும் உட்பட்டு சந்தை ஆரம்பம். அப்போது நேற்றைய ஹை நேற்றைய லோ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 216 புள்ளிகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 108 110 புள்ளின்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு 22,500 அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்டாக இருக்கும். அப்போது ஃபியூச்சர், இது ஃபியூச்சரை பேஸ் பண்ணி அப்போது சந்தை வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய அடிப்படையில் நம்ம வந்து பெரிய கேப் டவுன், அதாவது சந்தை ஆரம்பமானதுக்கு அப்புறம் கூட கீழே போகலாமே தவிர ஒரு பெரிய கேப் டவுன் அப்படி. அப்போ இந்த பெரிய கேப் டவுன் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தொடர் ஆய்வு செய்யணும். நம்ம வந்து ஆப்ஷன் டேபிளை மையமாக வச்சு தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வர்றோம். அப்போ நேற்று வந்து நம்மளுக்கு வந்து OTM options நம்மளுக்கு அதிகமான வர்த்தகம் ஏற்படாத போது 80% எப்பவுமே வந்து முழுமையாக நம்பக்கூடாது. 80% 20% பார்க்கும்போது 80% பெரிய கேப் டவுனுக்கு வாய்ப்பில்லை, 20% என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ 80% பெரிய கேப் டவுன் இருக்காது அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு ஆப்ஷனை வந்துட்டு ஹோல்டு பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் கிடைத்து விட்டாலே ஒரு 10% 20% மதிப்பிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்போது ஒரு கேப் டவுன் ஒரு கேப் அப் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு மல்டிபிள் ஆகும். அதாவது நம்மளுடைய தொகை, நம்மளுடைய முதலீடு வந்து பெரிய பெருக்கமாகும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நிறைய பேர் எடுக்கிறோம். அப்போ இதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது நம்ம ரிஸ்க் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் வாய்ப்பு குறைவாக இருக்கும்போது இப்போ மீண்டும் கேப் அப் எப்படி பார்ப்பது, கேப் டவுன் எப்படி பார்ப்பது அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நம்ம அதை எதன்னு நம்ம சொல்ல வரல. ஆப்ஷன் டேபிளை நம்ம பார்த்துட்டு வர்றோம், அதில் இருக்கக்கூடிய குறிப்புகளை நம்ம கொடுக்குறோம். அதை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஆய்வு செய்து நீங்கள் முடிவெடுங்க, நம்ம சொல்கிறத நம்ப வேண்டாம். அப்போ எப்பவுமே வந்து ஒரு கேள்விகளை நம்ம கேட்பதை விட அந்த கேள்விகளை நமக்கு நாமே கேட்பது தான் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் ரிசர்ச், அது ஒரு ஆய்வு அப்படிங்கிறது மேற்கொள்றது மற்றவங்க கிட்ட இருந்து வரக்கூடாது. நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு உண்டான குறிப்புகளை நீங்கள் எடுத்து அதை தொடர் ஆய்வுகள் செய்யணும். நீங்கள் மற்றவர்கள் கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நடக்கும். அப்போ நடக்காம போனால் இதை பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களான்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுதான் உண்மை. ஆனால் நீங்களே அதை சுயமாக அனுபவிக்கும் போது தான் சில விஷயங்கள் உங்களால் உணர்வு பூர்வமாக அறிய முடியும். அதனால் வந்து கேள்விகள் மற்றவர்களிடம் கேட்கும் வரை, இப்போ நீங்கள் 5 நிமிடமா, இப்போ நம்ம ஏதாச்சும் நிலை பெற்றால் அப்படின்னு கேள்வி கேட்டால் 5 நிமிடமா 10 நிமிடமான்னு கேள்வி கேட்பீங்க. அதுக்கு அங்கே என்ன நடக்குதுங்கிறத அப்சர்வ் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்சர்வேஷன் is must. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
பேங்க் நிஃப்டி அட்டவணையை நம்ம பார்க்க போகிறப்போ பேங்க் நிஃப்டி அட்டவணை 47,500 புட், 48,000 கால், 47,000 புட், 47,300 புட், 47,500 கால், 47,400 புட், 47,700 கால், 800 கால், 600 புட், 600 கால், 700 கால். தொடர்ச்சியாக 47,000லேருந்து 47,500 வந்து ஒரு பெரிய என்கேஜ்மெண்ட் ஏரியான்னு சொல்கிறேன். அப்போ அதனால் மார்க்கெட் வந்து 47,000லேருந்து 48,000க்குள்ளே இருக்க விடுறாங்க. இல்லை மிட் பாயிண்ட் 47,500, 47,500க்கு கீழே இருந்தால் ஒரு மாதிரி, மேலே இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும். அதை ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியோட பார்க்க முடிவு பண்ணுங்கள். இப்போ நம்ம 49,400 கால் 400 போட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபியூச்சரை பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்பாட் 47,327, ஃபியூச்சர் வந்து 47,489, ஒரு 160 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம 47,400 கால் 400 புட்டை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். 47,400 க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன் 338 ரூபா. அப்போ 47,162 ரூபா. 47,400 புட் 239 ரூபா. அப்போ 47,639. இந்த கணக்கீடுகள் நான் வந்துட்டு இப்போ கணக்கீடு பார்த்ததுமே நம்ம போடுறது, இதை வந்து நான் கணக்கீடு பெரிதாக நம்ம வந்து கண்ணில் எப்படி கணக்கீடு பண்ணுமோ அந்த மாதிரி தான் கணக்கீடு பண்ணி போடுறோம். ஏதாச்சும் பிழை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கணக்கீடுகள் செய்து கொள்ளுங்கள். 47,400 புட்டு மைனஸ் பண்ணுறோம், 47,400 காலை ப்ளஸ் பண்ணுறோம், அவ்வளோதான் லாஜிக். அடுத்தது 47,400 ஹை 404 ரூபா. அப்போ 46,996, 47,400 கால் 585 ரூபா, 47,985 அப்படிங்கிற இடம். இது ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கப்படுகிறது. இதற்குட்பட்டு 47,400 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லைன்னு எடுத்துட்டா 47,400 மணிக்கும் 47,000 47,985 இருக்க போகிறது. அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்க போகிறோம். இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் கால் சைடு 17, புட் சைடு 23 இருக்குது. கொஞ்சம் அதிகமாக இருக்கனால வால்டைல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், மொமெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆப்ஷன் பையருக்கு இப்படி இருந்தால்தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷனில் இருக்கும் அப்படிங்கிறத இதில் எடுத்துக்கலாம். அப்போ இதில் பாருங்கள், 47,200 டு 47,400 200 புள்ளிகள். இங்கே பாருங்கள் 316, இவங்க வந்துட்டு 353, 669, அப்போது 469. இங்கே பாருங்கள் 222, 247.
அப்போது எவ்வளவு கச்சிதம், இது intrinsic value plus time value, அதை நம்மளுக்கு ஐடிஎம் ஆப்ஷனோடது. அப்போ ஐடிஎம் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ தான் இவங்க எல்லைக்குட்பட்டு இருக்கிற ஓடிஎம் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற கணக்கீடு நம்மளுக்கு தெரியணும். அப்போ இது முழுக்க முழுக்க நீங்கள் நினைக்கிற மாதிரி பையர் செல்லரோட டிமாண்ட் அண்ட் சப்ளைனால கிடையாது. இது வந்து இருக்கக்கூடிய ஒரு வகையான கணக்கீடு அப்படிங்கிறதை முதலில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஸ்பாட் பேஸில் எங்கெல்லாம் 200 பாயிண்ட் இருக்கோ அந்த 200 பாயிண்டோட விலை இதற்குட்பட்டு தான் இருக்கும். இதைத்தான் டிகே செய்ய வேண்டும். இதை ஜீரோ செய்யக்கூடிய மொமெண்டம் தான் பண்ணுறாங்க. அப்போ இதனை நீங்கள் முதலில் அறிந்து புரிந்து தெரிந்து இருக்க வேண்டும். அப்போதுதான் ஆப்ஷன் வர்த்தகத்தை நீங்கள் மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும். நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா எங்களோட ரெஃபரலில் அலைஸ் ப்ளூ, ஜிபுல், அப்ஸ்டாக்ஸ், எஸ்பிரஸோ நிறுவனங்களை வந்து demat and trading account open பண்ணலாம். அந்த மாதிரி இப்போ ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு ஜிபுல் மற்றும் என்ரிச் நிறுவனங்களில் வந்து demat and trading account open பண்ணுறவங்களுக்கு ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா இவங்க டெஸ்க்டாப் டெர்மினல் இருக்குது அப்படிங்கிறனால. அப்போது இதை ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஏப்ரல் மாதத்தில் இன்னும் தேதி நம்ம முடிவு செய்யலை. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை எப்படி நம்ம கணக்கிடுறோம், ஏன் கணக்கிடுறோம் அப்படிங்கிற ஃப்ரீ வெபினார் கட்டணமில்லா ஒரு வகுப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம், பதிவுகளாக மட்டும் செலுத்துங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.